கூட்டணியில இருந்து நல்லது பண்ணலாமே, தனியா நின்று தான் ஒரு சிஎம் ஆகி தான் நல்லது பண்ணணும்னு ஒன்று எதுவும் கிடையாது.
ஏன் சீமான் இல்லாம விஜய்க்கு அப்படின்றத வந்து
அவர் வந்து தன்னைத்தானே தன்னோட வாயால வந்து அவர் கெடுத்துக்கிட்டார். அவர் பொது வெளியில வந்து ஒரு காமெடிக்காக செய்யறாரா இல்ல தெரிஞ்சு செய்யறான்னு தெரியல, அவர் விடுற அந்த லூஸ் டாக் தான் வந்து அவரோட பேரை கெடுத்துக்கிட்டு அவர் வந்து கோமாளின்ற ரேஞ்சு காட்டுது. நீங்க விஜயகாந்த் மாதிரி வந்து நீங்க வந்து அலைன்ஸ் போட்டிட்டு நீங்க ஏடிஎம்கேட போட்டீங்கன்னா கண்டிப்பா திமுக 3வது இடத்துக்கு தள்ளி விஜய் வந்து எதிர்கட்சியா கண்டிப்பா ஒரு 35-40 சீட்டுல பலமான எதிர்கட்சியா உட்கார்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் தீவிரமான அம்மா கட்சி, அதாவது அதிமுக ஜெயலலிதா அம்மாவோட ஒரு மாபெரும் ஒரு உயிருக்கு உயிரான தொண்டன் நான், சரிங்களா. அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு அப்புறம் வந்து அதிமுக வந்து கொஞ்சம் ஒரு பலவீனமான நிலைமையில இருக்கனால கொஞ்சம் சோர்வடைஞ்சு போயிருக்க ஒரு அதிமுக தொண்டர் தான். எங்க ஊர்ல விஜய் மாநாடு நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி இந்த இதில் மாநாடு அட்மாஸ்பியர்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
ஓகே. ஆனா இப்போ உள்ள வந்த உடனே பார்த்துட்டு அடேங்கப்பான்னு ஒரு ஆச்சரியம் வந்தது உங்க முகத்துல. அது எதனால, என்ன புதுசா இருக்கு பாக்க?
சினிமா துறையில இருக்கிறவங்க எது பண்ணாலும் பிரம்மாண்டமா தான் இருக்கும், சரிங்களா.
ஓகே.
ஸோ அடேங்கப்பா ஆச்சரியப்படுறதுல வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. விஜய்க்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு அதிமுக தொண்டரா வந்து வாழ்த்துக்கள், சரிங்களா.
ஓகே.
ஆனா ஓட்டுகளை வந்து அவர் வந்து வீணடிக்க கூடாது அப்படின்றது தான் என்னோட ஒரு ஆதங்கம், சரிங்களா. இப்போ வந்து பொதுவாக பரவாயில்ல வந்து பொதுமக்கள்கிட்ட ஒரு எதிர்ப்பு அலை இருக்கு. எல்லா தரப்பு மக்கள்கிட்டையுமே ஒரு ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு எதிர்ப்பு அலை இருக்கு. அதை வந்து சிதறடிக்காம வந்து கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் அதிமுக கூட ஒரு கூட்டணி வச்சு இந்த முறை வந்து அவர் வந்து கூட்டணியில இருந்து நல்லது பண்ணலாமே, தனியா நின்று தான் ஒரு சிஎம் ஆகி தான் நல்லது பண்ணணும்னு ஒன்று எதுவும் கிடையாது. ஒரு கூட்டணியா இருந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் வாங்கி கூட அவங்க வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் வாங்கி கூட அவங்க வந்து நல்லது பண்ணலாம், சரிங்களா. ஸோ என்னோட ஒரே ஆதங்கம் வந்து இவ்வளோ நல்ல ஓட்டுகள், அது இளைஞர்கள் ஓட்டுகள் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. அதை வந்து கண்டிப்பா வந்து இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து அதை வீணடிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு.
ஆனா ஏன் வந்துட்டு மாற்று கட்சி அப்படின்னு பேசும்போது கிட்டத்தட்ட 10 வருஷம் 2 தேர்தல்கள்லாம் சீமான் போட்டியிட்டாரு. கடைசியா அவர் போட்டியிட்ட வந்து நாடாளுமன்ற தேர்தல் தான் 8% வாக்கு வங்கி வாங்கி தேசிய கட்சியா அங்கீகரிக்கப்பட்டாரு.
அங்கீகரிக்கப்படும்
விஜய் பொறுத்த மட்டும் முதல் தேர்தலே வந்து அதுக்கான ஒரு விஷயத்த வந்து பண்ணிருவாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
முதல் தேர்தலே ஃபேஸ் பண்ணிட்டு போறாரு.
ஏன் சீமான் இல்லாம விஜய்க்கு அப்படின்றத வந்து
ஆனா சீமான் மாதிரியான ஒரு அற்புதமான அரசியல்வாதி கிடையாதுண்ணா. அவர் வந்து தன்னைத்தானே தன்னோட வாயால வந்து அவர் கெடுத்துக்கிட்டார், சரிங்களா. நீங்க வந்து பாம்பே போனீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவசேனா கட்சி, ஆனா சிவசேனா வந்து ஆட்சிக்கு வராது. ஆனா சிவசேனா கட்சி எல்லாரோட உள்ளத்தையும் ஒவ்வொரு மகாராஷ்டிரன் உள்ளத்தையும் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மராட்டி மராட்டின்னு அவங்க வந்து மராட்டிக்காக ஒரு ஆட்டோல வந்து மராட்டி பேர் இல்லாம இருந்தாலும் இல்லை கடையில இருந்தாலும் உடனே அதை அடிச்சு தூக்கிடுவாங்க, சரிங்களா. மராட்டி மராட்டின்னு அவங்க வந்து மொழிக்காக உயிரை கொடுப்பாங்க. சீமான் அண்ணாட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ் தமிழ் தமிழர்கள் தமிழ் நலன் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து போவார், சரிங்களா. அது வந்து அவரோட ப்ளஸ் பாயிண்ட். மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் பொது வெளியில வந்து எப்படி, அதாவது யாராவது ஒருத்தவங்க இருந்துட்டா அவர் வந்து எனக்கு தெரியும், அவரை நான் இதுதான் நாங்கள் பண்ண அந்த மாதிரி அவர் விடுற சில ஒரு காமெடிக்காக செய்யறாரா இல்ல தெரிஞ்சு செய்யறான்னு தெரியல. அவர் விடுற அந்த லூஸ் டாக் தான் வந்து அவரோட பேரை கெடுத்துக்கிட்டு அவர் வந்து கோமாளின்ற ரேஞ்சு காட்டுது. ஆனா சீமான் வந்து மெருகேற்றப்பட்டால், யாராவது ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவரோட கூட்டணி வச்சோ இல்ல அவருக்கு ஒரு ஆலோசகர் யாரோ இருந்து அவர் மெருகேற்றப்பட்டால் சீமான் வந்து ஒரு அதி அற்புதமான ஒரு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டுல எதிர்காலத்துல.
நீங்க வந்து அடுத்து வந்து நான் இப்ப அம்மாவுக்கு அடுத்து அதிமுக.
வர்ற எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேளுங்க, சுத்தி வளைக்காதீங்க.
சரி கேக்குறேன். சரி
எப்பயுமே ஒரு அதிமுக தொண்டன் வந்து அது எப்படி இருந்தாலும், அதிமுக எப்படி இருந்தாலும் சரி, அந்த ரெட்டை எழுதுற அந்த நிக்கிறாரு பாத்தீங்களா எம்ஜிஆர், ரெட்டை தவிர வேற யாருக்கு ஓட்டு போட மாட்டேன்.
ஆமா
உண்மையான அதிமுக காரர் நான், உண்மையான அதிமுக காரர், சரிங்களா? என் குடும்பமே அப்படித்தான்.
சரி சரி, அப்ப அது ஓகே. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அண்ணா இருக்காரு, மறுபக்கம் வந்துட்டு எம்ஜிஆர் சார் இருக்காரு.
ஆமா, எம்ஜிஆர் இருக்காரு.
இப்ப 1967 77 நடந்த அதே மாற்றம் 2026லயும் நடக்கும் அப்படின்னு சொல்லி.
வாய்ப்பு இல்லை, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே,
அதுக்கு நீங்க வந்து இன்னும் போகணும், நீங்க இன்னும் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, சரிங்களா? எடுத்தோன்னே முதல் தேர்தலில் வந்து யாருமே ஆட்சியை பிடிச்சது இல்லை, எக்ஸப்ட் ரங்கசாமி அங்கே வந்து டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பிடிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பலமான எதிரணி இல்லை. ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா மும்முனை போட்டி டிஎம்கே வந்து கூட்டணி வகையில பார்த்தா டிஎம்கே இன்னைக்கு நல்ல பலமான ஒரு அணி, சரிங்களா? அதிமுக அப்படின்னு கேட்டீங்கன்னா பிஜேபி சொல்லவே வேண்டாம், தமிழ்நாட்டில் என்ன நிலைமையில இருக்குன்னு. பிஜேபியை மட்டும் நம்பி அந்த வண்டியில வந்து உட்காந்து டிராவல் பண்றாங்க அதிமுக. ஆனா விஜய் வந்து தனியா நிக்கிறாரு. ஸோ அதுக்கான வாய்ப்பு கிடையாது, விஜய்க்கு வந்து வாய்ப்பு கிடையாது. மேபி விஜயோட சேர்ந்து ஒரு 4-5 பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சட்டமன்றத்துல வர்ற தேர்தலில் அவர் ஜெயிச்சு சட்டமன்றத்துல வந்து அவரோட குரல் வந்து ஒலிக்கணும் அப்படின்னு நான் வந்து ஒரு அதிமுக தொண்டனா வந்து நான் வந்து வாய்ப்பு இல்லை, எதிர்கட்சியா வர வாய்ப்பே கிடையாது.
எதிர்கட்சியா வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்க விஜயகாந்த் மாதிரி வந்து நீங்க வந்து அலைன்ஸ் போட்டுக்கிட்டு நீங்க ஏடிஎம்கேட போட்டீங்கன்னா கண்டிப்பா திமுக 3வது இடத்துக்கு தள்ளி விஜய் வந்து எதிர்கட்சியா கண்டிப்பா ஒரு 35-40 சீட்டுல பலமான எதிர்கட்சியா உட்கார்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அவர் டெவலப் பண்ணலாம். அதுதான் சாணக்கியத்தனம் விஜய் அண்ணாவை பொறுத்த மட்டும்.
26ல யார் வந்து முதல்வராக வருவாங்க, எந்த கட்சி ஜெயிக்கும்?
ஒரு அதிமுக தொண்டனா அதிமுக வரணும்னு விருப்பப்படுறேன். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா திமுக வந்து நல்லா பலமா இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட்டணி அதிமுக அது திமுகவோட ஓட்டு வங்கி அப்படியே அவங்களுக்கு போயிடும், கூட்டணியோட ஓட்டு வங்கி போயிடும். இந்த எதிர்ப்பு இருக்குல்ல, இந்த ஆட்சி மேல வந்து எதிர்ப்பா இருக்கிறவங்க வந்து சிதறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏடிஎம்கே ஒரு பக்கம் வாங்கிட்டு போயிடும், இவங்க சீமானை கொஞ்சம் அள்ளிட்டு போயிடுவாரு, விஜய் கொஞ்சம் அள்ளிட்டு போயிடுவாருன்னா மறுபடியும் வந்து டிஎம்கே தான் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதான் இன்னைக்கு உண்மை நிலவரம் வந்து அதுதான் அரசியல் நிலவரம்.